அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் விருச்சகராசினியர்களுக்கு அடித்தது ராஜயோகம் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன விருச்சகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் அரிசிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவக்கிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழக்கூடியவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் கோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிசாரம் வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் ஒருவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராக் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள் பக்தியில் உயர்ந்த பாகவத தர்மர்கள் அறிவினால் உயர்ந்த மாமேதைகள் தர்மநெறியிலிருந்து சிறிதும் பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் சிறந்த பதிவிரதைகள் நாள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிற துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு சிறு சுப பலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஜனன கால ஜாதகத்தில் குரு சுப பார்வை அல்லது சுப வலம் பெற்று பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி அன்பான கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேரு பெற்று வாழ்வார் இப்பு உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு ராசிகள் நட்பு கிரகங்கள் சுக்ரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசியாகும் ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்தந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை ஆறி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான் இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் தேவர்களின் குருவாகவும் நவ கிரகங்களில் ஒருவரும் ஆவார் இவர் ரிஷிகளில் ஒருவரான ஆங்கிரிஷ முனிவரின் மகனாவார் இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு இவர் நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்து நான்கு கலைகளையும் அறிந்தவர் எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார் அத்துடன் திட்டையில் கோயில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவ கிரக அந்தஸ்து பெற்றவர் அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜ கிரகம் என்று அழைக்கப்படுகிறது அது மட்டுமில்லை இவர் இடம் இடம்பெயர்வதே குருபெயர்ச்சி என்றும் வழங்கப்படுகிறது இவருக்கு அந்த அமைச்சன் அரசன் ஆசான்பன் குரு சிகிண்டி தாராபதி தெய்வ மந்திரி நற்கோள் பிரகஸ்பதி பொன்னன் வேதன் வேந்தன் என பதினெட்டு பெயர்கள் உள்ளன இது ஜோதிடத்தின்படி இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனமாகிய ராசிகள் ஆகும் இவர் படைத்த ஞானிகளையும் வேதைகளையும் உருவாக்குபவர் இப்படிப்பட்ட குரு பகவானுடைய நட்பு ராசிகள் சிம்மம் கன்னி மற்றும் விருச்சகம் ஆட்சி வீடு தனுசு மீனம் உச்ச வீடு கடகம் பகை கிரகங்கள் பகை வீடு ரிஷபம் மிதுனம் துலாம் ஈச்ச வீடு மகரம் இவர் ஒரு ஆண் கிரகம் இது மட்டுமில்லாமல் புனர் பூசம் வியாசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய குருவினுடைய நட்சத்திரங்களாகும் குரு இரண்டு வகைப்படும் அவை தேவகுரு மற்றொன்று அசுரகுரு தேவகுரு தான் நமது குரு பகவான் ஆவார் அசுரகுரு சுக்ரனாவார் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பிறந்தவர்களுக்கு பிறப்பில் குரு திசை நடக்கும் குருவுக்குரிய உலோகம் தங்கம் ரத்தினம் புஷ்பராகம் உடை பொன்னிற ஆடை தூபதீபம் ஆம்பல் என்னுடைய வாகனம் யானை வகுப்பு அந்தனர் குரு பகவானுடைய திசை சரியாக பதினாறு வருடங்கள் கொண்டது இந்த பதினாறு வருடங்கள் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு சரிவர அமைந்திருந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் ஜோதிடத்தில் குரு அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் என்பார்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தரவல்லவர் ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு கடின நிலையில் குருவினுடைய அற்புதமான ஜாதகப்படியான விதி சுபகிரகங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும் போது குரு பலம் பார்த்து நாள் நிச்சயம் செய்வது வழக்கம் அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று பார்க்கும் போது ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய பரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாகும் இதன் அடிப்படையிலேயே கோல்சார பலன்கள் கணிக்கப்படுகிறது இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோல்சார குரு பலம் வாய்ந்தவராக இருப்பார்கள் இதையே குருபலம் என கூறுகிறோம் இதனால் சுபகாரியங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே சுபகாரிய முகூர்த்த நிர்ணயம் செய்யப்படும் புத்திர பாக்கியத்திற்காக கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் குரு திசை ஒருவருக்கு நடையை பெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள் பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார்கள் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியான மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் பலமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலம் உள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே ஒரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு ஜாதகத்தில் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள் ஈடுபடுபவர்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கை கூடி வரும் அது குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு அந்த பெயர்ச்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது கூறப்படுகிறது இதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலம் தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின் மூலமாகவும் குரு ஆராதனைகள் மூலமும் முழுவதும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும் நான்காம் இடத்தில் இருக்க வீடு வாகன யோகம் உண்டாகும் ஐந்தாம் இடத்தில் இருக்க சிறதோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும் ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும் ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பார்கள் பதவி மாற்றம் உண்டாகும் பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் குரு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி மேசராசியிலிருந்து சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பெயர் ஆகிறாரு இந்த பெயர்ச்சியின் காரணமாக ராசி சேர்ந்த விசாகம் நான்காம் பாத முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது ராசி அன்பர்களுக்கு மேஷம் அரூணரோக சத்ரஸ்தானமாகுங்க குரு பகவான் தன் ஆட்சி வீடான ராசியை விட்டு ராசியில் சஞ்சரித்து முழுவதுமாக ஒரு வருட காலம் முடிந்து அடுத்து ரிஷப ராசிக்கு அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானதற்கு பெயர்ச்சி ஆகிறாரு இந்த இடம் உங்களுடைய மனைவினுடைய ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமா அமைஞ்சிருக்குதுங்க இதன் காரணமாக எவ்வளவு நாட்களாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருவருக்குள்ளும் அன்பும் அன்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது அது மட்டும் இல்லாம விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற மாற்ற Cog a குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ராசியினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குது புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் இந்த குரு பகவானுடைய சஞ்சார காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க விருச்சகராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் வேலை பார்க்க பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களினால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில இருக்குமே தருணத்துல சனி பகவானும் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பது உங்களுடைய அன்றாட கடமைகள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுதுங்க மேலதிகாரிகளுடன் முக்கிய விஷயங்கள்ல கருத்து வேற்றுமை ஏற்பட கொடுங்க அத்தகைய தருணங்கள்ல பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகளையும் நீங்கள் இந்த தருணங்களில் எதிர்பார்க்கும் போது எதிர்பாராத வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்தது விருச்சக ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் உங்களுக்கு நன்மை செய்ய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும் போட்டிகள் அதிகரி லாபத்தை தக்க வைத்து கொள்ள நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அது மட்டும் இல்லாம புதிய முதலீடுகள் ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபார ரீதியான முன்னேற்றங்களுக்கு சிறந்த ஒரு காலகட்டமா அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க விருச்சகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு வைத்து இன்று பார்க்கும் போது விருச்சக ராசி அன்பர்களுக்கு புதன் மட்டும் இல்லாங்க கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் தானாகவே உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க விசேஷ உயர்கல்வி பெற வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க சிறந்த முன்னேற்றம் கிடைக்க இருக்குது விருச்சக ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வியாழக்கிழமைகள் மட்டும் உபவாசம் இருப்பது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுதுங்க இரவில் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம்